ஸோ தாத்தாவோட கல்யாணராமன் படம் வந்து மிகப்பெரிய அவருக்கு கமல் சாருக்கு ஒரு ஒன் ஆஃப் the hit ஃபிலிம்ல அதுவும் ஒண்ணு இல்லையா?
ம்.
அந்த டைம்ல நீங்க தாத்தாவோட பேசியிருக்கீங்களா?
ஆமாம்.
அந்த படங்கள் பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்காரா அவர் அதுக்கப்புறம்? அந்த வாய்ப்பு இருந்ததா?
நிறையா அவர் கூட பேசுகிற வாய்ப்பு கிடைக்கல எனக்கு.
கிடைக்கல.
நான் அதை பேசியிருக்கலாம் ஆக்சுவலாக, நான் விட்டேன்.
ஓகே. ம்.
பட் கமல் சார் பேசினார். கமல் சார் வந்து அந்த 2 டுவெல் ரோல் பண்ணுறப்போ வந்து ரொம்ப யோசிச்சேன்றது.
ம்.
நான் ஆக்சுவலி மாமா கூட ரொம்ப க்ளோஸு, தாத்தாவோட பையனோட ரொம்ப க்ளோஸ்.
ஓகே.
ஜிஎன்ஆர் குமரவேல், அவர் வந்து வாஹா, ஹரிதாஸ், சினம், இப்போது சினம் வரைக்கும் இப்போ பண்ணியிருக்காரு.
ஓகே.
அவர் கூட நிறைய பேச ரொம்ப பயந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
டுவல் ரோலு,
ம்.
கடல் மீன்கள் வந்து ஹிட் ஆகிடுச்சு. கடல் மீன்கள் வந்து ஒரு மாதிரி சட்டையராக இருக்கும், இது வந்து கொஞ்சம் கமர்ஷியலாக போகிறதுனால கொஞ்சம் பயந்தாங்க அப்படின்னாங்க.
ஆமா. ம்.
அப்புறம் it's got well.
So somehow அந்த ஃபேமிலி அப்படியே கனெக்ட் ஆயிடுச்சு இல்லையா மீடியாக்குள்ள?
நான் ஒருத்தன் தான் வந்து ஃப்ரண்ட் ஆஃப் the screen எங்கள் வீட்டில்.
ஓகே. ஆமா.
மற்றபடி எல்லாமே கசின்ஸ் தான். It is not like direct.
ம்.
இப்போ வந்து இப்போ என் கூட பிறந்தவங்க அப்படி யாருமே இல்லை, எல்லாமே கசின்ஸ்.
ஓகே.
என் பெரியப்பா பையன் வந்து கேமராமேனாக இருக்காங்க, ஏவி கார்த்திக் இளங்கோன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அவர் வந்து பிசி ஸ்ரீராம் சார்ட்ட அசிஸ்டண்ட்டாக அவர் தனியாக போராடி அவராக வந்து படம் பிடிச்சி இன்றைக்கி வந்து சவரக்கத்தி, துப்பறிவாளன், அப்புறம் நீங்கள் லியோவில் வந்து அந்த மாஸ்டர் ஃபைட் சீன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அவர் தான் ஷூட் பண்ணது.
ம். ஆமா. கிரேட்.
ஸோ அவர் அவர் வழியில் வராரு. எங்கள் மாமாவும் அப்படி தான், தாத்தாவோட பேர் பிடிச்சி, அவரோட அப்பா பேர் பிடிச்சிலாம் வரல, அவருக்கு அப்பா எனக்கு தாத்தா பேர் பிடிச்சிலாம் வரல.
புரியுது. ம்.
ஸோ அவர் வராரு. ஸோ நான் என்னோடய வழியில் ஃபஸ்ட்டு காம்பேர், அப்புறம் வந்து ஒரு சின்ன சின்ன படங்கள், அப்புறம் ஒரு லீடாக ஒரு படம், அப்புறம் ஒரு சீரியலு, இப்போ kana kanum kalangal, அடுத்து இன்னும் கனா காண்டுட்டு இருக்கேன்.
ம். <laughs>